வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் தலைப்புச் செய்திகள் மோந்தா புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் தமிழகத்தில் அடுத்த மாதம் நான்காம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது அரசியல் கட்சித் தலைவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சி அனுமதிக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது இருபத்து மூன்று வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் வங்கக்கடலில் கொண்டுள்ள மோன்தா புயல் வலுவடைந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே நாளை மாலை கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா கூறியுள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் புயல் இன்று காலை பதினொன்றரை மணி அளவில் கடந்த மணி நேரத்தில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது மோந்தா நாளை இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மே மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கினாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்கக்கூடும் அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு தொன்னூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் இந்த புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் திருமதி அமுதா தெரிவித்தார் அடுத்த இரு தினங்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது தமிழகத்தில் இன்றைக்கு ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது நாளை ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழையான எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் அது திருவள்ளூர் மாவட்டம் மற்ற மாவட்டங்கள் ராணிப்பேட்டை சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்றவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் என்றும் திருமதி அமுதா கேட்டுக் கொண்டார் இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் புயல் காரணமாக மாவட்டம் முழுவதும் பலத்த காற்றுடன் பரவலாக கனமழை பெய்து வந்தாலும் கடலோர பகுதியிலான பழவேற்காடு பொன்னேரி கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கடலோர கிராமங்களில் புயலின் தாக்கம் அதிக அளவில் காணப்படுகிறது மேலும் மாவட்டத்தில் அதிக அளவில் பாதிப்புண்டாகும் நூற்றி முப்பத்தி மூன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக புயல் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்க தேவையான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது மாநில தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் உள்ளனர் திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருநூற்று பதினைந்து வெள்ள நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது இதுவரை நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு மூன்று வேளை உணவு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நோய் தொற்றினால் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது மூலம் இருபத்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மோந்தா புயல் காரணமாக விசாகப்பட்டினம் சென்னை இடையே யான விரைவு ரயில் சேவை இன்றும் மறுமார்க்கத்தில் நாளையும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் இரண்டாவது கட்டமாக பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ்குமார் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகம் சத்தீஸ்கர் குஜராத் கேரளா ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களிலும் அந்தமான் நிக்கோபார் கோவா லட்சத்தீவு புதுச்சேரி ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார் இதன் காரணமாக இந்த மாநிலங்களில் தற்போது செயல்பாட்டில் உள்ள வாக்காளர் பட்டியல் இன்று நள்ளிரவு முதல் முடைய அவர் கூறினார் வாக்காளர்கள் அனைவருக்கும் முழுமையான விவரங்களை தெரிவிக்கும் வகையில் தனித்துவ விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் அடுத்த மாதம் நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று இந்த விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார் சேர்த்தல் நீக்குதல் தொடர்பான கோரிக்கைகள் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வரை ஏற்றுக் கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெளியிடப்படும் என்றும் திரு ஜானேஷ் செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவிற்கு இருபத்து மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு எட்டியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக உள்ளது என்று குறிப்பிட்டார் இதில் தனியார் பங்களிப்பு முப்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளது என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தாா் அரசியல் கட்சித் தலைவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான மனுக்களை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு எம் எம் ஸ்ரீவத்சவா திரு அருள்முருகன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது இவ்வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இன்று சூரசம்காரத்தை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாரணை நடைபெற்றது உச்சிகால தீபாரணைக்கு பின்னர் சுவாமி ஜெயந்திநாதராகிய முருகப்பெருமான் கடற்கரையில் போருக்காக எழுந்தறினார் அப்போது போருக்காக காத்திருந்த சூரபத்மனை முருகன் தன் வேலாயுதத்தால் வீழ்த்தினார் முதலில் கஜமுகம் கொன்ற சூரபத்மனையும் அதனைத் தொடர்ந்து சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனையும் மூன்றாவதாக தன் உருவில் வந்த சூரபத்மனையும் நான்காவதாக சேவல் தலையுடன் வந்த சூரபத்மனையும் முருகப்பெருமான் வதம் செய்தார் ஆணவம் அழிந்து தர்மம் நிலைநிறுத்தப்பட்டதை உணர்த்தும் வகையில் நடைபெற்ற இந்த சூரசம்கார நிகழ்ச்சியை கடற்கரையில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி தரிசனம் செய்தனர் சூரசம்கார நிகழ்ச்சியில் நாட்டின் பல பகுதிகளிலிருந்து மட்டுமின்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்களும் கலந்து கொண்டனர் திருச்செந்தூரில் இருந்து ஏ லக்ஷ்மணன் மாவட்ட செய்திகள் செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் சர்வதேச பன்னாட்டு அரங்கத்திற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு ஏ வேலு இன்று ஆய்வு செய்தார் காஞ்சிபுரம் மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்டங்களில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர் சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் விளையாட்டுச் செய்திகள் இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் சர்பியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்து ஐந்து கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஜப்பானின் யூட்டோ நிஷியூச்சியை வென்றாா் ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றார் பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் வலுத்தூக்கும் அறுபது கிலோ எடை பிரிவில் அவர் இப்பதக்கங்களை கைப்பற்றினார் மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் குஷி சந்த் ஆஹானா சர்மா சந்திரிகா பூஜாரி மற்றும் அன்ஷிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் மகளிர் தொடர் ஓட்டத்தில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது கனடா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மோந்தா புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் தமிழகத்தில் அடுத்த மாதம் நான்காம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது அரசியல் கட்சித் தலைவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சி அனுமதிக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் அறிக்கை நிறைவு பெற்றது